அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி சென்னையில் பலத்த மழை பெய்து கொண்டு இருக்கின்றது. எல்லாரும் தயவு செஞ்சு சேஃப்டியாக இருங்க, வெளியே வராதிங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமான இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து என்னை கேட்டால் இது தான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம்னா தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போடுங்க. அந்த ஒரு ரொம்ப முக்கியமான காரியம்னா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. சம்மந்தப்பட்டவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் சேஃப்டியாக இருங்க அப்படிங்கிறதான் நான் இன்றைக்கி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது, நம்மை யாராலையும் காப்பாற்ற முடியாது, நம்மை நாமளே காப்பாற்றிக்கணும். இதுதான் இதற்கான ஒரு சந்தர்ப்பம். இன்றைக்கி மழை வெள்ளத்தில் இன்றைக்கி இருக்கிற இந்த தமிழ்நாட்டின் மழையில் இன்றைக்கி மட்டும் 4 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த செய்திகள் வந்து நான் பார்த்துருக்கேன். அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசாங்கத்துக்கு எனது கண்டனத்தை பதிவு செய்கிறேன். ஏதாவது ஒரு வகையில் நம்ம மக்கள் வந்து இறந்து போயிடுறாங்க. இப்போ அந்த பெஞ்சார் புயலில் கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கத்தின் சீர்கேடு தான். ஒரு சரியான நடைமுறையின்மை, நடவடிக்கையின்மை, அதோடைய அடையாளம் தான் இந்த மாதிரி உயிரிழப்புகள். சாதாரணமாக உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் புயல் அடிக்குது, மழை அடிக்குது, அங்கேயும் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு அசிங்கமான உயிரிழப்புகள் வந்து எந்த நாட்டிலையும் நிகழாது. இதை நான் என்னால் அடித்து சொல்ல முடியும். இன்னைக்கு டிசம்பர் 11, சென்னையில் பயங்கரமாக மழை அடிச்சிட்ருக்கு. நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எனக்கு வந்த தகவல் வந்து கோயம்பேடு சுத்தமாக ஒரு எங்கே பார்த்தாலும் ஒரு 2 அடி தண்ணி நிற்குது. பெரம்பூர், அயனாவரம், வியாசார்பாடி, ரொம்ப முக்கியமாக சொன்னோன்னா அந்த பெரம்பூர் பேரக்ஸ் ரோடு, புளியந்தோப்பு, இதெல்லாம் வந்து ஒரு வகையில் முழுகிருச்சுன்னே சொல்கிறாங்க. ஒரு 4 அடி ஆழம், 4 அடி தண்ணி நிற்கிது. ஒரு இடத்துல 2 அடி தண்ணி நிற்கிது, ஒரு இடத்துல 3 அடி தண்ணி நிற்கிது. இந்த மாதிரி தண்ணி நிற்கிற இடத்துல மக்களுக்கு அடிப்படை வசதிகள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து காலம் காலமாக ஏழைகள், இலவசத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒரு சாதாரண பாவப்பட்ட மக்கள். ஏன்னா அவங்களுக்கு அதை தவிர்த்து எதுவும் தெரியாது. குடிசையில் வாழ்கிறவங்க, ஏழை மக்கள், விளிம்பு நிலை மனிதர்கள், என்ன தெரியும் அவங்களுக்கு? எந்த ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு எந்த ஒரு சோர்ஸும் அவங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணிக்க தெரியாது. ஏன்னா அதுக்கான ஒரு பொருளாதார வசதி இல்லாதவர்கள். இதில் இதான் உண்மை. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம எல்லாரும் அவங்களுக்கு சேர்ந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை அவங்களுக்கு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி சமயங்களில் அவங்களுக்கு அடிப்படை வாழ்வாதாரமான உணவு அரசாங்கம் ஏற்பாடு செய்து தர வேண்டும். முகாம்களில் அவர்களை நல்லபடியாக தங்க வைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். அரசாங்கம் இந்த மாதிரி சமயங்களில் மக்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் தண்ணியில் வீடுகள் மூழ்கி இருந்ததுன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அரசாங்கம் 2 லட்சம் ரூபாய் பண உதவி செய்யணும். குடும்பத்திற்கு 2 லட்சம் ரூபாய் பண உதவி செய்யணும் அப்படிங்கிறத இதன் மூலம் இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பாக நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். அடுத்ததாக இந்த சுரங்கப்பாதை எல்லாமே ஓரளவுக்கு பயங்கரமாக மூழ்கிருச்சு. தயவு செஞ்சு அந்த பக்கம் மக்கள் போகாதீங்க. பழவந்தாங்கல் சுரங்கம், பெரம்பூர் சுரங்கம், அப்புறம் வந்து வியாசார்பாடி சுரங்கம், மயிலாப்பூர் பக்கத்தில் அங்கே ஒரு சுரங்கம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அதுவும் முழுகி போச்சு. மெயினாக ஆலந்தூர் சுரங்கம் வந்து முழுகிருச்சு. சைதாப்பேட்டை பக்கத்தில் வந்து ஒரு சுரங்கம் இருக்குது, அதுவும் வந்து பயங்கரமாக தண்ணி அப்படியே அப்படியே முழுகிருச்சு அந்த பக்கம். அதனால் தயவு செஞ்சு யாரும் அந்த பக்கம் போயிடாதீங்க. மெயினாக கரண்ட்டு பாயிற இடத்துல தயவு செஞ்சு மக்கள் யாரும் போயிடாதீங்க அப்படிங்கிறத உங்கள் எல்லோருக்கும் நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். அடுத்ததாக கொரட்டூர் ஏரி வந்து கொரட்டூரில் கிட்டத்தட்ட ஒரு அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம், இந்த கொரட்டூர் ரயில்வே ஸ்டேஷனு, அப்புறம் அந்த அப்படியே வந்து கொரட்டூர் போலீஸ் ஸ்டேஷனு, இதெல்லாம் வந்து பயங்கரமாக தண்ணி வந்து அப்படியே நின்றுட்டுருக்கு. அதை வந்து மழைநீர் வடிகால் அமைப்பு சரியாக செயல்படுகின்றது, ஆனால் போதுமான அளவில் இல்லை அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். முக்கியமாக திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கவுன்சிலர், அமைச்சர் பெருமக்கள், இவங்க எல்லாருமே தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே வந்து நீங்களாம் புதுச்சேரியில் இருக்கீங்க, மக்களோட மக்களாக இணைந்து நீங்கள் எல்லோரும் செயல்பட வேண்டும். மக்களை மழை வெள்ளத்திலிருந்து மீட்கின்ற வழிகளை செய்ய வேண்டும், ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நிவாரண உதவிகளை நீங்கள் தேடி போய் வழங்குங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் தான் வந்து பணக்கார கட்சியாக இருக்கிறீங்க, பணத்திலேயே வந்து திளைக்கிறீங்க. பணம் உங்களுக்கு வந்து பாதாளம் வரைக்கும் பாயறது வரைக்கும் இல்லை, அதுக்கு மேலேயே வந்து உங்கள்கிட்ட வந்து பண வசதி இருக்குது. எனவே இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சமயத்தில் தயவு செஞ்சு உதவுங்க அப்படிங்கிறதான் நான் திமுகவினருக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். அடுத்ததாக பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் வரைக்கும் பலத்த மழை, மிக கனமழை இருக்கின்றது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி இவர்கள் எல்லோரும் போர்க்கால நடவடிக்கையில் ஈடுபட்டு மக்களை வந்து சேஃப்கார்ட் பண்ணுங்க. ஒரு உயிரை கூட நம்ம இழக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய அடிப்படை குறிக்கோள். நமக்கு வந்து இப்போதைக்கு எல்லார் மேலேயும் குற்றம் சொல்றதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. ஒவ்வொருத்தர் மேலே பழி போட்டு பழி போட்டு தப்பித்துக் கொள்வதற்கு நேரம் இல்லை. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப மோசமான புயல்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா பெஞ்சால் புயலோட தீவிரமான புயலாக இருக்கின்றது. ஏன்னா நேற்று மழை, இன்னைக்கும் மழை, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நேற்று பயங்கர மழை, நேற்று வந்து விடாத மழை தான் வந்து சென்னையில், புறநகர் மாவட்டங்களில், தமிழ்நாடு அந்தந்த மாவட்டத்தில் பயங்கரமான மழை. திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லாம் பயங்கர பலத்த மழை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். சென்னை வந்து நான் மழையை வந்து கண்கூடா நானே பார்த்தேன். ரொம்ப மோசமான மழையில் வந்து நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், ஒற்றுமை. ஒற்றுமை தான் நமக்கு இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அதற்கான நடவடிக்கைகளை நம்ம ஈடுபட்டு மக்கள் எல்லோரையும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த ஜாதி மதம் இது எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எல்லோரும் ஒன்றாக இருந்து மக்களை சேஃப்கார்ட் பண்ணணும், பாதுகாக்கப்பட வேண்டும், வெள்ளத்திலிருந்து மக்கள் மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவை போடுறதுக்கு முக்கிய காரணம். தமிழ்நாடு அரசு 4000 கோடி ரூபாய் இந்த வெள்ள நீர் மழைநீர் வடிகால் அமைப்பிற்காக மட்டும் செலவு செய்திருக்கின்றது. ஆனால் அதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் அடையாளங்களும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை, பார்க்கல. 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணதா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக செலவு பண்ணியிருக்கிறதா எனக்கு சரியா படலை, எனக்கு சரியா தெரியல. அது யாருக்கு எனக்கு சரியா படலை.
கட்டாயமாக என்ன செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அறுதிட்டு சொல்ல முடியலைங்க. அப்படி ஒரு செய்ய 4000 கோடி ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லையே. அங்கே என்ன செலவு பண்ணியிருக்காங்க? மீறி மீறி போனால் சாக்கடை கட்டியிருப்பாங்க, தண்ணி போகிறதுக்கு பைப் லைன் போட்டிருப்பாங்க. எப்படி சொல்கிறது, கடலில் தண்ணி வந்து மழை தண்ணி வந்து கடலில் போய் கலக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இவ்வளோதான் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு 4000 கோடி ரூபாயா அப்படின்னு கேட்டால், நீங்கள் நம்பணும்னு கேட்டால் ஆமாம், நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, நான் நம்புகிறேன். ஆனால் அதற்கான சரியான வசதிகள் இருக்கின்றதா அப்படிங்கிறது கேட்டால் இல்லை. ஒவ்வொரு வருஷமும் மழை வருது, ஒவ்வொரு வருஷமாக நம்ம வந்து எப்படி சொல்கிறது, தண்ணியில் தான் நீந்திட்டு போகிறோம், படகு சவாரி செய்கிறோம், பாலத்தில் காரை நிறுத்திட்டு மழை இறங்குமான்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். முக்கியமாக அதற்கான பதிலை வந்து நம்ம யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். யாருக்கு பதில் சொல்கிறது அப்படிங்கிறதையும் தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். இந்த நிலையெல்லாம் கட்டாயமாக ஒழியணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம என்ன சம்பாதிச்சு கொடுக்குற மிஷினா ஒவ்வொரு தடையும் வந்து அரசாங்கத்துக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு நம்ம தேமைன்னு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு? நிச்சயமாக இதுக்கான விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. மக்கள் எல்லோரும் விழித்து கொண்டிருக்கின்றார்கள். புதிய புதிய மாற்றங்கள் வந்து அரசியல் நிகழுங்க, நிகழணும். நான் அதை தான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். மழையில் எல்லோரும் தயவு செஞ்சு பத்திரமா இருங்க. நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது அதுதான். தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் காய்ச்சல் பரவிட்டு இருக்கும், எல்லா பக்கமும் நோய் பரவிட்டு இருக்கும், எல்லா பக்கமும் தண்ணி வந்து சாக்கடை தண்ணியும் குடிநீர் தண்ணியும் ஒன்றாக கலக்கின்ற நேரம் இது. அதனால் தயவு செஞ்சு தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி குடிங்க. வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போகாதீங்க. இதுதான் நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.